செங்கோட்டையனுக்கு புதிய ஆதரவு தரும் ஓபிஎஸ், அதிர்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எடப்பாடி பழனிசாமி, அதே போல எடப்பாடி பழனிசாமியை தாண்டியும் மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து அவரை விட அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் நமது அதிமுகவிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி கிடைத்தவுடனே தனக்கென ஒரு தனி ஆதரவை உருவாக்கி கொண்டார் அதிமுகவிற்குள்ளே. அந்த ஆதரவுகளின் மூலமாகத்தான் பொதுச் செயலாளர் பதவியிலே எடப்பாடி பழனிசாமி அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்ப பொதுச் செயலாளர் பதவியில் அமர்வதற்கு முன்பாகவே, அதுவும் இடைக்கால பொதுச் செயலாளர் பதவியில் அமர்வதற்கு முன்பாகவே ஓபிஎஸ் போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இவ்வளவு நாட்கள் அமைதியாக இருந்த செங்கோட்டையன் இதற்கு மேல் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது, என் உடம்பிலே ஓடக்கூடியது அதிமுகவுடைய ரத்தம், அதிமுக ஒவ்வொரு நாளும் அழிந்து வருவதை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தற்போது பொங்கி எழ ஆரம்பித்திருக்கிறார். அதுவுமே ஒரு பாராட்டு விழாவிலே நமது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா புகைப்படங்கள் இல்லாததான் நமது செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ஒரு பிரச்சனை. பிளஸ் செங்கோட்டையன் போன்ற முக்கியமான மூத்த அரசியல் தலைவர்களை ஓரம் கட்டப்படுவதும் ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டு, அதையும் தாண்டி அதிமுக அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இனிமேல் வெற்றி பாதையை போக வேண்டும். அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்பது அதில் பாதாளத்திலே போய்கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னா அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற முழக்கத்தை ஆரம்பித்தார் நமது செங்கோட்டையன். அதற்குரிய பேச்சுவார்த்தை எடப்பாடி பழனிசாமியிடம் பேசி பார்த்தார். அதிலிருந்துதான் செங்கோட்டையன் அவர்கள் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். இப்ப தற்போது செங்கோட்டையனை பார்த்து அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் புறம் பயப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற மாதிரி இப்படிப்பட்ட ஒரு சூழலில் செங்கோட்டையன் அவர்களுக்கு புதிய ஆதரவுகளை தரக்கூடிய விதமாக நேற்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்பிலே ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த வைத்திலிங்கம் போன்றவர்கள்லாம் பேசி ஒரு பேட்டியை கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியிலே பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைந்த பின்பு கண்டிப்பாக பொதுச்செயலாளர் பதவி ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒதுக்கிவிட்டு ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் உருவாக்கப்படும், அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியிலே தொண்டன் ஒருவன் அமர்த்தி வைக்கப்படுவான் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் சொல்லியிருந்தார். அந்த நேரத்திலே வைத்திலிங்கம் எங்களுடைய முழு ஆதரவு செங்கோட்டையனுக்கு எப்பொழுதுமே இருக்கும், செங்கோட்டையன் எப்பொழுதும் ஒரு நேர்பாதையிலே செல்லக்கூடியவர், அடுத்தவருக்கு துரோகம் செய்ய மனம் வராது அப்படிங்கிற காரணம் மட்டுமல்லாமல் அதிமுக வெற்றி பாதைக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் செங்கோட்டையன் அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. அதன் காரணமாக எங்களுடைய முழு ஆதரவும் செங்கோட்டையன் அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிற அறிவிப்பை பார்த்தீங்கன்னா வைத்திலிங்கத்தின் மூலமாகவும் ஓபிஎஸ்ஸின் மூலமாகவும் நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. இது மேலும் செங்கோட்டையனுக்கு பலம் சேர்க்கக்கூடிய விதமாகத்தான் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இவை அனைத்துமே எடப்பாடி பழனிசாமி மற்றும் பிளஸ் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகளை தான் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.